Good morning to all friends. இன்றைக்கி நம்ம தர்ஷா ஷாப்பிங்கில் டிப் டாப் பிளவுஸ் கலெக்ஷன் தான்டா பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் கழிச்சு ஃபிஃப்டி பீசஸ் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். Super quality. இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது டுவெண்ட்டி ஃபைவ் பீசஸ், ஓகேங்களா? ஒரு பீஸோட ரேட்டு எப்போ கொடுத்ததா, ஒரு மீட்டர் கிளாத்தோட ரேட்டே அறுபது ரூபா, ஓகேங்களாடா? ஒரு மீட்டர் வந்து அறுபது ரூபா. கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. ஒன்று கூட ரிப்பீட் ஆகாது. பிளாக் கலர் கிடையாது, ஓகேங்களாடா? இதில் பிளாக் இருக்காது. எவ்வளோ பெரிய மங்களகரமான விஷயமா இருந்தாலும் நீங்கள் சூப்பராக கொடுக்கலாம்டா. ரிட்டன் கிஃப்டாக செம்ம ப்ரீமியமான கிளாத்து. ஒரு பீஸ் வந்து அறுபது ரூபா ஹோல்சேல் ரேட்டு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒரு பீஸ் கூட எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஒரு மீட்டர் இருக்கும்டா கிளாத்தோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா. கலர்ஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. கிளாத் வந்து சூப்பர் குவாலிட்டியாகவே உங்களுக்கு இருக்கும், ஓகேங்களாடா? நீட்டாக நம்மளோட மெஷர்மெண்ட்டுக்கு தக்கன பிட்டு துணி மாதிரி கிழிச்சே இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. நீட்டாகவே நம்ம அழகு போல் கட் பண்ணி வச்சுருக்குறாங்கடா. ஓகே, ஒரு பீஸ் வந்து ஒரு மீட்டர் இருக்கும். கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் ஷேட்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கலர்ஸ் ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாங்களா? இது வந்து ஒரு மெஜெண்டா பிங்க், ஓகேங்களாடா? நல்ல ஒரு குங்கும கலர் மாதிரி ஒரு கலர், ஓகேங்களாடா? மெஜெண்டாலே ஒரு த்ரீ ஷேட்ஸ் இன்றைக்கி அவைலபிள் வந்திருக்கு, ஓகேங்களாடா? வாங்க பார்த்துடலாம் ஒன் பை ஒன்னாக. ஃபர்ஸ்ட் பார்க்குறது வந்து நல்லா பிங்கிஷ் கலர், மெஜெண்டா கலரில் டார்க் பிங்க், ஓகேங்களாடா? தென் வந்து நல்ல டார்க்கான ரெட் கலர், ஓகேங்களா? அரக்கு கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நல்ல டார்க் ரெட்டு, கரும்பச்சை கலரு, மெஜெண்டா பிங்க்கில் வந்து இது நல்ல ஷேட் கலர் டார்க்கானது. அதாவது இது பிங்க் ஷேடுனா இதுலேருந்து இன்னும் ஒரு பிடி இது டார்க்கான ஷேடாக இருக்கும், ஓகேங்களாடா? தென் வந்து மயில் கழுத்து கலர், ஓகேங்களாடா? மயில் பச்சை கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நல்ல டார்க்கான மயில் பச்சை கலரு. லெமன் எல்லோ, ஓகேங்களா? எலுமிச்சை எல்லோ கலர், நல்ல டார்க்கான எல்லோ கலர். நம்ம சில டிசைனர் சாரீஸ்க்கெலாம் கூட நம்ம ப்ளவுஸ் இல்லாமல் கான்ட்ராஸ்டடாக போடாமல் இருப்போம்டா, அந்த மாதிரி இருக்குது. சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா டார்க்கான எல்லோ. தென் வந்து பாசி பச்சை கலர், ஓகேங்களாடா? அதாவது இந்த க்ரீனுக்கும் இந்த க்ரீனுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ். தென் வந்து டார்க் ப்ரௌன், அதாவது கருங்காப்பி கலர். தென் வந்து ரெட்டு, ஓகேங்களாடா? இது வந்து ஒரு செங்கல் பொடி ரெட்டு. ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து டார்க் ரெட்டு, ஓகேங்களா? தென் வந்து ராயல் ப்ளூ, ஓகேங்களாடா? நல்ல டார்க்கான royal blue colour, Rama green colour, வெந்தய கலர், அதாவது மஸ்டர்ட் எல்லோ, ஓகேங்களா? இது வந்து மெஜெண்டாலே இன்னும் திக்கான கலரு. இதில் பார்த்தா தெரியும். இது ஃபர்ஸ்ட் பார்த்தது, இது அடுத்து பார்க்குறது, இதை அதுக்கு முன்னாடி பார்த்தது, ஓகேங்களாடா? இது இதுலேருந்து லைட் ஷேடு, இது இதுலேருந்து டார்க் ஷேடு, ஓகேங்களாடா? தென் வந்து க்ரீன் கலர், ஓகேங்களாடா? நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான க்ரீன் கலராக இருக்கும். இண்டிவிஜுவல் இமேஜஸ்மே நம்ம கம்யூனிட்டி டேப்பில் போடுறேன்டா. நீங்கள் மெசேஜ் பண்ணி கூட ஒவ்வொரு பீஸும் செக் பண்ணி கூட எடுத்துக்கலாம். அதாவது தனித்தனி இமேஜஸ் வாங்கி பார்த்து கூட எத்தனை பீஸ் வேணுமோ உங்களுக்கு வேணுங்கிறத புக் பண்ணிக்கலாம். இது வந்து நல்ல டார்க்கான அரக்கு கலர், ஓகேங்களா? தென் வந்து டார்க் ப்ளூ கலர், ராயல் ப்ளூலேயே நல்ல my blue colour, ஓகேங்களாடா? இது வந்து ரெட்டு, மிளகா ரெட் கலர், ஓகேங்களாடா? இந்த ரெட்டுக்கும் இந்த ரெட்டுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் நல்லா தெரியும். தென் வந்து மைல் ப்ளூ கலர், ஓகேங்களாடா? நல்லா டார்க்கான மைல் ப்ளூ கலரு. தென் வந்து இது வந்து நாவல் பழ கலர், தெரியுதுங்களா வீடியோவில்? கலர் ஷேடு வந்து நாவல் பழம். இது வந்து ஸ்கை ப்ளூ, ஓகேங்களாடா? Sky blue colour. இது வந்து ரெட் கலர், நல்ல பிளட் ரெட் கலர் சொல்லுவோம்லடா, அது மாதிரி நல்ல ரெட்டு வேரியண்ட்டான ரெட் கலரில் இருக்கும். தென் வந்து நேவி ப்ளூ கலர், ஓகேங்களாடா? சாக்லேட் கலர், அதாவது ஸ்கின் கலர் சொல்லுவோம்லடா, சாண்டல் கலர், அந்த கலரு. தென் வந்து டார்க்கான ப்ளூ கலர், ஓகேங்களா? ராயல் ப்ளூலேயே இது ஒரு டார்க் ப்ளூவாக இருக்கும். தென் வந்து கரும் பச்சை கலர், ஓகேங்களாடா? கிட்டத்தட்ட எல்லா ஷேட்ஸுமே பக்கத்தில் வச்சு காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். எதுவும் உங்களுக்கு கலரில் வந்து சேஞ்சஸ் இருக்காது. ஓகே, இது வந்து அரக்கு. உங்களுக்கு வேணுங்கிற கலர்ஸை கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கடா. Thank you so much all.